செந்தோசா சட்டமன்றத்தின் மாபெரும் தீபாவளி விழா. தித்திக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு செந்தோசா சட்டமன்றத்தின் சார்பில் மாபெரும் தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் அவர்களின் தலைமையின் கீழ் அண்மையில் மிக விமர்சையாக நடைபெற்றது. கிள்ளான் செந்தோசா சேவை நிலையத்தில் நடைபெற்ற இந்த விருந்து உபசரிப்பில் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி உட்பட 2000த்திற்கும் அதிகமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதிக அளவிலான மக்கள் வெள்ளத்துடன் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்ட இந்த விழாவில் கிள்ளான் வட்டாரத்தை மட்டுமில்லாமல் அதனை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் இருந்து மக்கள் வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்தனர். இங்கு சிறப்புரையாற்றிய டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறியதாவது: சிலாங்கூர் மாநிலத்தில் எந்த ஒரு சமூகமும் விடுபடாது. சிலாங்கூர் மாநிலம் அனைவருக்குமானது. இதில் யாரும் ஓரம் கட்டப்பட மாட்டார்கள். பக்தர்கள் அச்சமும் அவநம்பிக்கையுமின்றி தங்களின் வழிபாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை உறுதி செய்யும் நோக்கில் மாநில அரசு இத்தகைய முயற்சிகளை முன்னெடுத்து செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக லீமாஸ் எனப்படும் 5 சமயங்களை உள்ளடக்கிய சிறப்பு செயற்குழுவை மாநில அரசு அமைத்துள்ளதாகவும் அவர் சொன்னார். வழிபாட்டு தலங்கள் எதிர்நோக்கும் நில பிரச்சினையை தீர்ப்பதோடு மட்டுமல்லாது அவற்றை நிர்வாகம் செய்வதில் உதவும் நோக்கிலும் லீமாஸ் வாயிலாக மானியமும் வழங்கி வருகின்றோம் என்றார் அவர். செந்தோசா சட்டமன்றத்தின் மூலம் டாக்டர் குணராஜ் அவர்கள் மக்களுக்கு அதிக அளவிலான உதவிகளை செய்துள்ளார். செந்தோசா சுற்று வட்டாரத்தில் மக்களுக்கு தேவையான புதிய நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அவருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள் என்று அமிருடின் ஷாரி குறிப்பிட்டார். அண்மையில் சிலாங்கூர் மாநிலத்திற்கான 2025ஆம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டின் மூலம் இந்தியர்கள் எவ்வாறு பயன் பெறுவார்கள் என்பது விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்திய சமுதாயத்தின் Tamil பள்ளிகள், ஆலயங்கள், மக்கள் நலத்திட்டங்கள் என அனைத்திலும் மாநில அரசு கவனம் செலுத்தி வருகிறது என்று செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் அவர்கள் குறிப்பிட்டார். மேலும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி முடிக்க உதவிய செந்தோசா சட்டமன்ற தொண்டர்களுக்கும் நல விரும்பிகளுக்கும் நண்பர்களுக்கும் அதேபோல் சிறப்பு வருகை புரிந்த டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி அவர்களுக்கும் டாக்டர் குணராஜ் அவர்கள் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சி அதிர்ஷ்ட குழுக்கு கலை, கலாச்சார ஆடல் பாடல் நிகழ்வுகளுடன் இனிதே நிறைவு பெற்றது.